வணக்கம். இன்றைய mukkiya seithigal. 2023-24 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் நாளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களின் மீதான வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியானது நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் அக்கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தியை அவர்களை வேட்பாளராக களமிறக்குவதாக அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று சேலம் வருகை தர உள்ளார். காஞ்சிபுரம், வேலூர், அரக்கோணம், தென் சென்னை, மத்திய சென்னை உட்பட மேற்கண்ட இந்த 21 தொகுதிகளில் திமுக களமிறங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வேட்பாளராக போட்டியிட விரும்பும் கட்சி உறுப்பினர்கள் விருப்ப மனு படிவத்தை இன்று முதல் பெற்றுக்கொள்ளலாம் என்று காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான தனது பரப்புரையை வருகின்ற மார்ச் 24ஆம் தேதி திருச்சியில் தொடங்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் விஜய் அவர்கள் கோட் திரைப்படத்தின் படப்பிடிப்பிற்காக கேரளா சென்றுள்ளார். கோவை குண்டுவெடிப்பில் உயிரிழந்தோருக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த நிரந்தர தடை விதித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாமக பாஜக கூட்டணியில் இணைந்து போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்த கல்வியாண்டிலிருந்து CBSE பாடத்திட்டம் அமலாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி தொகுதியில் மதிமுக சார்பில் துரை வைகோ அவர்கள் போட்டியிடுவார் என்று வைகோ அவர்கள் அறிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகையொட்டி சேலத்தில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பத்திரம் வாங்கப்பட்ட தேதி, பெயர், வரிசை எண் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் மார்ச் 21ஆம் தேதிக்குள் வெளியிட வேண்டும் என்று SBI வங்கிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் 26வது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளார். திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கரூர் உள்ளிட்ட மேற்கண்ட இந்த 10 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான தேர்தல் செலவு தொகை 95 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக குடியரசுத் தலைவருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். திருவாரூரில் உள்ள தியாகராஜ சுவாமி கோவிலில் ஆழித்தேர் திருவிழாவை முன்னிட்டு மார்ச் 21ஆம் தேதியன்று திருவாரூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் உரிமை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் வாகன தணிக்கையின் போது வணிகர்களிடம் முறையான ஆவணங்கள் இருந்தால் எதையும் பறிமுதல் செய்யக்கூடாது என்று வணிகர் சங்க தலைவர் விக்ரமராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார்.
மக்களவைத் தேர்தலில் தேமுதிக சார்பில் போட்டியிட விரும்புவோர் இன்று முதல் விருப்ப மனு தாக்கல் செய்யலாம் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்துள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி அவர்கள் குற்றவாளி இல்லை என்று நீதிமன்றம் கூறாத காரணத்தால் அவருக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்று ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழக அரசிற்கு பதில் கடிதம் அனுப்பியுள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 48,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 30 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.